ஆர்மி கேம்ப் மாதிரி இருக்க போகுது. அதானே?
வாய மூடிட்டு உட்காருங்க.
முடியாது. சும்மாவே கேரக்டர்ல இருப்ப. இப்ப ஆர்மி கேம்ப் அது மாதிரி இருக்கிறியா? சும்மா வந்துட்டாரு.
ஹாய் வணக்கம். பாரு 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 பாரு. டேய் என்னடா நடக்குது பிக் பாஸ்ல?
அன்வான்ட் டச்சஸ்ன்றது எனக்கு ஃபீல் ஆகுது. எனக்கு உன்னுடைய ஊறுகாய்க்கெல்லாம் நீ என்னை பயன்படுத்திக்காத. கொஞ்சம் ஒரு பவுண்டரி மீறி தான் வந்து ஒரு சில ஆக்டிவிட்டிஸ் பண்ணிட்டு இருக்கான்.
பாரு, நான் அதோட கம்முனு விட்ட பாரு. சுசீலா என்கிட்ட போடாத, வேற யார்கிட்ட போட்டுக்கோ.
என்கிட்ட மோதாதன்னா என்ன?
என்ன பத்தி அப்படியே பேசுற?
நான் யார்கிட்ட மோதணும்னு எனக்கு தெரியும். நான் வந்து டேட் பண்ணா கமிட்மெண்டோட தான் வந்து பண்ணுவேன்.
ஒரு கேவலமான இழி பிறவியை கொண்டு வந்து பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே விட்டு ஒரு பஜாரி
என் வாயி, நான் என்ன வேணாலும் பேசுவேன்.
கேவலமாக இருக்குது. இது வரைக்கும் வந்து எந்த சீசன்லேயுமே வந்து இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் வரவே இல்லை.
நீ வந்து எனக்கு தோழர், நான் உனக்கு தோழி. அந்த
சத்தியமாக அடித்து சொல்லலாம், அவ்வளோ ஒரு கேவலமான கேரக்டரு. பா என்ன கற்றுதுன்னா பஜாரியப்பா வாயா என்ன அதுன்னே தெரில. எல்லாம் யார்கிட்டயுமே வந்து அது உண்மையாக இல்லை, எல்லாரையுமே பின்னாடி பேசு. கடைசியாக கமருதீனை பற்றியே சொல்லிச்சு. தோழன் தோழி இதோட நிறுத்திக்கணுமா? நீ அப்படியே இருந்த பாதி உடம்பு அவன் மேலே போட்டுருந்தா உக்காடுற, அவனை நோண்டின்னு தான் இருந்த கமருதீனை. கமருதீன் வந்து நம்ம வந்து சப்போர்ட்லாம் பண்ணல. அவன் என்னென்ன பண்ணான் என்னென்ன பண்ணிட்டு இருந்தான், நீங்கள் ரெண்டு பேர் பேசின டபுள் மீனிங். அவன்கிட்ட ஒரு ஆம்பளை கிட்ட போயிட்டு அந்த செக்ஸுவலான வந்து ஒரு கமெண்ட்டை இன்டைரக்டாக வந்து சாப்பாட்டில் வச்சு பேசின கேவல இடி பிறவி பார்வதி. பசி எடுக்குது சாப்பிட்ணும், என்ன அதெல்லாம் உனக்கு இருக்கிற அரிப்பு, உனக்கு இருக்கிற அந்த எதிர்பார்ப்பு, இதை ஒரு சாப்பாட்டில் கலந்து பேசி அவனுமே அது கம்பெனி கொடுத்தான். கவர் போட்டுருந்தான் சாப்பிட்ணும், அப்புறமா கழுவிடணும். இவ்வளோ கேவலமான ஒரு இழிப்பிறவியாக இருந்த இந்த பார்வதி பின்னாடி திவாகர் கிட்ட வந்து கமருதீனை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணின்னு இருக்குது. அவன் வந்து எல்லாம் மீறுறான், எனக்கு வந்து டேட்டிங் போகணுன்னா நான் போவேன், அவன் போதைக்கு நான் ஊருக்காக ஆக மாட்டேன், அப்போ உன் போதைக்கு அவனை ஊருக்காக வைப்பியா? என்ன கேவலம் இது. அதனால தான் நம்ம விஜய் சேதுபதி கிட்ட சொல்கிறோம், இந்த மாதிரியான ஒரு பர்சன்லாம் உள்ளே இருந்தால் பிக்பாஸ் எப்படியா பார்க்கறது? எல்லார்கிட்டையுமே சண்டை, எதுக்கு எடுத்தாலுமே எதிர்மறை தான் எல்லார்கிட்டையுமே. அந்த இவன் தலையாயிட்டான் பிரவீன், அவனை எப்படின்னா நோண்டி அவன் வாயிலேருந்து எதனா பிடிங்கணும், அவன் ஏதாவது வார்த்தையை விட்டுடணும். இப்போ வினோத்துக்கிட்ட கடைசி ப்ரோமோ பார்த்தீங்கன்னா வினோத்துக்கிட்ட இவ யாருக்குமே வந்து ஒரு ஒரு உண்மையாக இல்லைன்றதுக்கான சாட்சி. திவாகரை பற்றி எவ்வளோ கேவலமாக வெளியில் வந்து பின்னாடி வந்து இந்த கலையரசங்கிட்டையும் அந்த கமருதீன் கிட்ட பேசியிருக்குது, கலையை பற்றி எவ்வளோ பின்னாடி பேசியிருக்குது, எல்லார பற்றியுமே பின்னாடி பேசிகிட்டு இருக்குது இந்த பார்வதின்ற இடி பிறவி. வேறு எதுவுமே சொல்ல முடியாது. வரும்போது உள்ளே வரும்போது நான் வந்து ஒரு புரட்சி பெண்ணு, நான் பெரியார் பேத்தி, பகுத்தறிவு புளுத்தி, இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருந்தவ சாதி அடிப்படை வார்த்தை பேசினா. சுபிக்ஷாவினுடைய சாதியை பற்றி கமருதீன் பேசும்போது நீ உள்ளே போந்து தடுத்துருக்கணுமா வேணாவா? அவன் ஜெயிலில் உட்காந்துன்னு பேசுகிறான், மறுபடியும் அவன் கூடவே சேர்ந்துக்கின்னு ஜால்ரா அடிச்சவ தானே இவோ. சாதி ஏற்றத்தாழ்வுகள் மனசுக்குள்ள அப்படியே அப்பி கிடக்குது, சாதி வெறி உள்ளுக்குள்ள இருக்குது அந்த பார்வதின்றது இடி பிறவி உள்ள பெரிய புரட்சி பெண் மாதிரி. எது சுதந்திரம்? நீ வந்து அவுத்து போட்டு சுத்துறது, தறி கட்டு நடந்துக்கிறது, ஆம்பளை கிட்ட அசிங்க அசிங்கமாக டபுள் மீனிங்கில் பேசுறது, யாருன்னா உங்ககிட்ட சண்டைக்கு வந்தாங்கன்னா பொம்பளை காடை எடுத்துக்கிறது, ஆம்பளை திமுறான்னு கேட்கறது, இதுதான் சுதந்திரமா? இதுக்கு வந்து நீ வந்து ஒரு பிம்பத்தை நீ வந்து உன் கூட வச்சுப்பியா? நான் வந்து பெரியார் வழி வந்தவா, நான் வந்து பகுத்தறிவு சிந்தனையுடையவா, அந்த மாதிரி ஒன்றுமே இல்லையே நீ நடந்துக்கிறத பார்த்தா. கேடு கட்டத்தனமாக நாகரிகமற்ற முறையில் வந்து உடை அணியணும், நஜார் மாதிரி ஒன்று போட்டுக்கணும், அதை வலிச்சு வலிச்சு வேற விடுறது. இதுக்கெல்லாம் வந்து அந்த பெரியார் என்ற ஒரு பிம்பத்தை தூக்கிடுது. எங்களுக்கு வந்து சுதந்திரம் இருக்குது அப்படின்னு ஆவனா வந்து அந்த பொம்பளை காட்டை தூக்கின்னு வந்துடுது. நீ ஆம்பளை, நீ ஆம்பளை, இந்த எப்சே கிட்ட ஒரு வாட்டி சண்டை போடும் போது தான் நீ ஆம்பளை திமுறை காட்டுற, யார்கிட்ட சண்டை போட்டாலுமே அதை பண்ணுறது. இந்த மாதிரியான ஒரு சென்சிட்டிவான விஷயங்களை பலவுமே வந்து பார்வதி தனக்கு சாதகமாக பயன்படுத்தி உள்ள நடந்துட்டு இருக்குது. இதையெல்லாம் வந்து விஜய் சேதுபதி வந்து பக்காவாக அட்ரஸ் பண்ணி மொக்க பண்ணாப்புல, லாஸ்ட் எபிசோட்ல மொக்க பண்ணாப்புல. ஆனால் வந்து பர்டிகுலராக இந்த மாதிரிலாம் நீ நடந்துக்கிற, இதெல்லாம் கேவலத்தின் உச்சம் அப்படின்னு சொல்லி ரெட் கார்டு முதல்ல அவளுக்கு கொடுத்து அனுப்பணும். இல்லைனா வந்து கண்டிப்பாக பிக் பாஸ்ல இருந்த எல்லாருமே ட்ரிகர் பண்ணி எல்லார்கிட்டையும் வந்து ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் வார்த்தையை வாங்கி வேறு விதமாக இது வெளியில சமூகத்தில் பெரிய பிரச்சனையாக விவாத பொருளாக்கிறதுக்கான ஒரு ஒரு முயற்சி, ஒரு ட்ரிகர் பண்ணி ஒரு ஒரு எப்படி சொல்ல, ஒரு சதி கூட சொல்லலாம், அந்த மாதிரி ஈடுபட்டுனுக்கிறா இவ உள்ள. எனக்கு அவ்வளோ ஆத்திரம் வருதுங்க இந்த பொண்ணு நடந்துக்கிறது. பொண்ணுன்னே சொல்றதுக்கு கூட யோசனை பண்ண வேண்டியதாக இருக்குது. இவ்வளோ ஒரு இழிபிறவியாக இருக்குது. இந்த இவ்வளோ நாள் வந்து நம்ம பிக்பாஸ் பார்க்குறோம், ஏதோ வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி கான்டென்ட்டுக்காக பண்ணுறாங்க, ஏதோ வந்து கத்துது, ஏதோ பண்ணுது, முழுக்க முழுக்க ப்ரொமோவில் நம்ம தான் வரணுன்ற ஏதோ ஒரு ஐடியாலஜியில் இருக்குது, ஏதோ ஒன்று ஓய்ஞ்சு போட்டோன்னு விட்டா இன்னைக்கு எல்லாருக்கிட்டையுமே சண்டை, எல்லாரையுமே தூண்டுறது, எந்த விஷயத்தையுமே ஏற்றுக்கிறது இல்லை. என்னையா அவ்வளோ சப்போர்ட் பண்ணிருக்கீங்க நீங்கள் உள்ள பிக்பாஸ் டீமு, ஒரு வார்த்தை கேட்க மாட்டீங்களா? இது வந்து எங்கே போய் முடிய போது தெரில. கானா வினோத்தை வந்து கலாயுது, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. எல்லாரையுமே இங்கே இருக்கிறத அங்கே போட்டு குத்துக்கணும், அங்கே இருக்கிறது இங்கே போட்டு குத்துக்கணும், கடைசியில் கமருதீனுக்கு ஆப்பு வைக்குது. இப்போ கமருதீனுக்கும் திவாகருக்கும் கமருதீனுக்கும் கானா வினோத்துக்கும் இந்த மாதிரி வந்து ஒரு சிண்டுமுடி வேலையை செய்யக்கூடிய ஒரு இடி பிறவியாக பார்வதி இருக்குது. எத்தனையோ இடங்களை நம்ம சொல்லிட்டோம், டபுள் மீனிங்கில் பேசும்போதும் சரி, இந்த மாதிரியான பல விஷயங்கள் வந்து செய்யும் போதும் சரி, இதை தனியாக அட்ரஸ் பண்ணி அந்த சாப்பாடு விஷயத்தை முக்கியமாக குறிப்பாக விஜய் சேதுபதி கேட்கணும். என்னங்க நீங்கள் சாப்பிட்டீங்களா, சாப்பாடு சரியா இருந்ததா, ஏன் ரொம்ப பசி எடுக்குதா, வெளியில் வந்து சாப்பிட்றீங்களா அப்படின்ற மாதிரி கிண்டல் பண்ணியாவது வந்து இன்டெரக்டாக வந்து பார்வதி செருப்பை கைட்டுன்னு வச்சிருக்கணும். குடும்பத்தோடு உட்காந்து பார்க்குற இந்த ஷோவில் இவ்வளோ வந்து செக்ஸுவலாக பேசுறது எனக்கு தெரிஞ்சு இப்போ வந்து ஒரு டாஸ்க்கு கொடுத்துருக்காங்க யூனிஃபார்ம் எல்லாருக்குமே. இது பார்வதிக்காகவே கொடுத்த டாஸ்க்காகவே நான் நினச்சிக்கிறேன். அது எப்படியோ வந்து குளிக்க போகிறதில்ல, பல்லு வளர்க்க போகிறதில்ல, ஆனால் வந்து அரைகுறையாக சுத்தம். ஐயோ இது அரைகுறையாக சுற்றி இன்னும் கூட வந்து நம்ம ஷோ வந்து யாருமே பார்க்காம போயிட போகிறாங்கன்ற பயத்தில் பிக்பாஸ் வந்து இந்த டாஸ்க்கை வச்சிருக்காரு, முழுசாக மூடி ஒரு யூனிஃபார்ம் கொடுத்துருக்காருன்னு கூட யோசிக்க வைக்குது. இவ்வளோ ஒரு கீழ்த்தரமாக வந்து ஒரு ஒரு கண்டஸ்டண்ட்டை வந்து எப்படா தேடி கண்டுபிடிச்சி எடுத்து வந்து உள்ளே சேர்த்தீங்க? ஆல்ரெடி இந்த திவாகர் மாதிரி வந்து கோமாளிங்களெல்லாம் உள்ள தூக்கி போட்டீங்க, அந்த கலையரசன் மாதிரி என்ன பண்ணுறானுங்க இவனுங்கெல்லாம்?
யாரா அந்த டீமு? யாரா செலக்ட் பண்ணீங்க நீங்களா? அந்த அரோரான்ற மாதிரியான எப்படி கேவலமான இழிப்பிறவிகளை வெளியிலேருந்து எப்பறம் உங்களுக்கு அடையாளம் பார்த்து நீங்கள் உள்ள தூக்கி போடணும்னு தோணுச்சு? என்னதான் வந்து பட்ஜெட்டில் நீங்கள் வந்து ஒரு ஷோ நடத்தினா கூட இந்த மாதிரி கேரக்டர்லாம் நாங்கள் பார்க்கணும்னு எங்களுக்கு நான் தலையெழுத்தாடா. இப்போ இவர் சொன்னார் விஜய் சேதுபதி, உங்களுக்கு பிடிக்கலனா சேனலை மாற்றுங்கன்னு பெரிய சொல்யூஷன் மாதிரி சொன்னார். அந்த மாதிரி வந்து எல்லாருமே சேனல் மாற்றிட்டு போயிட்டாங்கன்னா உங்கள் வியாபாரம் நடக்குமா? ஆல்ரெடி வந்து காரி மூஞ்சின்னு இருக்குது. அவனா வந்து உங்களுக்கு பார்த்தா பாருங்க, சமூக சீர்கேடு பார்க்குறவங்களுக்கு பிரச்சனை இருக்குதுல்ல. இதை வந்து ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு பிரச்சனை இருக்கிறதால தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இது மாதிரியான ஒரு கேரக்டர் எடுத்துன்னு வந்து உள்ளே போட்டு இது வரைக்கும் வந்து எவ்வளோ கேரக்டர் பார்த்துருக்கேன். கேமுக்காக விளையாடுங்க, உள்ளே வந்து அவங்களுடைய சுய ரூபத்தை காட்டுவாங்க, இந்த மாதிரி அரை கண்டா நடந்துப்பாங்க, எல்லாமே ஓகே. இந்த பார்வதி மாதிரியான ஆட்களை வந்து பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே போட்டு கண்டென்ட்டுக்காக ப்ரொமோக்காக மக்கள் பார்ப்பாங்க, ஆனால் கழுவி ஊற்றுவாங்க, அது மட்டும் நிச்சயம். கண்டிப்பாக வந்து வெளியிலலாம் வந்து இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு பொண்ணு வந்து நம்மக்கிட்ட நடந்துச்சுன்னா நம்ம என்ன பேர் வைப்போம்னு பார்த்துங்க. அந்த பேரை நான் வந்து சொல்ல முடியல இதில், அவ்வளோ கேவலம். அந்த ப்ரொமோலேயே சொல்லியிருக்கேன் பாருங்க திவாகர் கிட்ட, எனக்கு டேட்டிங் போன விருப்பம் தான் போவேன், அவன் போதைக்கு நான் ஊருக்காக ஆக மாட்டேன் அப்படின்னு. யார் கமருதீன் கூட நீ எந்த அளவு டச் பண்ணி பேசின்னு இருக்கிற? அவன் மேலே காலை போடுறது, அவன் மேலே பாதி உடம்பு அப்படியே சாச்சிக்கிறது, கேவலத்தின் உச்சம், கேவலத்தின் உச்சம். இதுக்கு ஒரு வெளியில் வேற செட் பண்ணி வந்துட்டாங்க போலது இந்த பார்வதி. பார்வதிக்கெல்லாம் வந்து ஒரு ஆர்மி வச்சுக்கிட்டு பாவம் அவனுங்களுடைய நிலைமை யோசிச்சு பார்க்குறேன். கீர்த்தனமான ஒரு செயலுக்கு துணை போகிறதுன்றது அதை விட கேவலம், கீழ்த்தரமான செயலை விட கேவலம். இது எங்கே போய் முடியுமோ?